பச்சை மொச்சை கத்திரிக்காய் கருவாடெல்லாம் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். Hello friends, welcome to Arasi Samayal. எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு வீடியோ போட்டு, இப்போ தான் போடுறேன். நான் வந்து கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். இது வந்து கிழங்காங்கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நான் தனித்தனியாக எல்லாத்தையும் பிச்சு வச்சுட்டேன் பாருங்கள். ரொம்ப முழுசாக போட மாட்டேன். இந்த மொச்சை வந்து இதுவும் பச்சை மொச்சை தான் வேக வச்சு வச்சுருக்கேன். இது கடையில் வாங்கினது தான், பாக்கெட்டோடு வாங்கினேன், வச்சுட்டு போயிட்டேன். ப்ரௌனாக இருக்குது. இப்போ வானல் வச்சுருக்கேன், எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி ரெண்டு தக்காளி வச்சுருக்கேன். இதெல்லாம் வதக்கிக்கலாம். தேங்காய் போட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீர் சோம்பு இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இந்த ரெண்டு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். குழம்புக்கு சின்ன வெங்காயமும் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேங்காய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வதக்கி ஆற வச்சுக்கலாம். நம்ம ம மசாலா மிளகாத்தூள்லாம் அதுக்கப்புறம் குழம்பு போடும்போது போட்டுக்கலாம். உங்கள் யார் வீடியோ நான் சரியாக பார்க்கல. நான் ஊருக்கு போயிட்டேன் ஒரு வாரம். அங்கே ரொம்ப நிறைய விசேஷங்கள் இருந்துச்சு. வெறும் ரேடியோ செட்லாம் கட்டினோடனே பாட்டெல்லாம் போட்டால் கேட்காது. அங்கே வந்து நெட்டும் ரொம்ப கிடைக்காது. நம்ம டேட்டா மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் டேட்டாலாம் அவசரத்துக்கு வேணுங்கிறதால நான் ரொம்ப பெருசாக பார்க்கல. சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு வானல் வச்சு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம கடுகு, சீரகம், பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, நான் கத்திரிக்காய் வச்சுருக்கேன், அந்த கத்திரிக்காயும் போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும் இந்த எண்ணெயில். கருவாட்டு குழம்பு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் வச்சுருக்கேன். அவ்வளோதான் நம்ம குழம்புக்கு போடுற மசாலா. இந்த தேங்காய், தக்காளி, வெங்காயம் அரைச்சி ஊற்றிக்கலாம். அது வந்து திக்னஸ்க்காக. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த மொச்சை இதிலே போட்டுக்கலாம். பாதி கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம கருவாடு போட்டுக்கலாம். நான் கருவாடில் மிளகாத்தூள் உப்பு லேசாக போட்டு கலந்து வச்சுருக்கேன். எப்பயுமே இப்படி தான் போடுவேன். சில நேரம் நம்ம ஒரு வாணலில் ஒரு ஐம்பது பர்சன்ட் வறுத்து கூட போடலாம். இப்போ நான் புளி தண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேன். நான் நம்ம தேங்காய் பேஸ்ட்டு போடலை, அதனால் திக்காயிடும். இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் தேங்காய் பேஸ்ட்டை போட்டுக்கலாம். தேங்காய் ஊற்றியாச்சு. இது நல்லா ஒரு ஆறு பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. இது இட்லி தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்பு வச்சா கூட சப்பாத்தி போடுவோம், எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மொச்சை கத்திரிக்காய் இதெல்லாம் கருவாடு இதெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். இது இந்த டைமில் தான் இந்த பச்சை மொச்சை கிடைக்கும். பச்சை மொச்சை இல்லைனாலும் காஞ்ச மொச்சையும் ஊற வச்சு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்ச பிறகு காலையில் அவிச்சிங்கன்னா சூப்பராக வந்துடும். முருங்கைக்காய் நான் இன்றைக்கி போடலை, எப்பயும் முருங்கைக்காய் போடுவேன். இப்போ நம்ம இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.